இந்த நிகழ்ச்சியினை பார்த்துக் கொண்டிருக்கின்ற நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வாரம் ரியல் எஸ்டேட் நிலவரம் தொடர்பாக சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தோம். பலரும் அதற்கு உங்களுடைய ஆதரவுகளை தெரிவித்திருக்கின்றீர்கள். பல்வேறு ஃபீட்பேக்கையும் நீங்கள் தெரிவித்திருக்கின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவ்வப்போது இந்த காணொளி வாயிலாக உங்களை நாங்கள் சந்தித்து பயன் தரு பல தகவல்களை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க இருக்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியிலும் முக்கியமான சில விடயங்கள் குறித்து பேச இருக்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் எங்களோடு வழமை போல் இணைந்திருக்கின்றார் ரியல் எஸ்டேட் முகவர் முரளி மகா அவர்கள். செஞ்சுரி 21 இனோவேட்டிவ் பிரைம் ஹோம் ரியல்டியில் இருந்து அவரை சந்திக்க போகின்றோம்.
வணக்கம் ராம்.
வணக்கம் முரளி. ஆமாம், இந்த வாரத்தில் மிகவும் பேசுபொருளாக இருக்கின்ற விடயம், Canada வில் தொடர்ந்து பொருட்களின் விலைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. இருந்த போதிலும் பலருக்கு சில பொருட்களுக்கான குறைப்பு என்பது இல்லாத நிலை இருக்கிறது. ஆனால் வட்டி வீதம் தொடர்ந்து குறைந்து கொண்டு செல்லுகின்ற பொழுதிலும் ஏற்கனவே விலை ஏறிய பொருட்களினுடைய விலைகள் குறையவில்லை என்ற கவலை இருக்கின்றது. என்ன காரணத்திற்காக இவ்வாறு பொருட்களின் விலைகள் தொடர்ந்து அதே அளவில் இருக்கின்றன அல்லது கூடுதலாக அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன?
ஏன்னா கடந்த வாரம் கதைத்த மாதிரி ஈவன் தோ எங்களோட பெஞ்ச் மார்க் வட்டி 3.75 கவர்மெண்ட் வச்சிருந்தாலும் கூட ஏதோ காரணத்தால அந்த ஃபுட்டின் பிரைஸ் குறையதில்லை. இது ஒரு பெரிய கன்சர்னாக எல்லாருக்குமே இருக்கிறது. அதே அந்த பொதுவான மக்கள் இதை உணர்கிறார்கள். அவர்கள் ஈவன் தோ நான் சின்ன உதாரணம் சொல்லுகிறேன். நாங்கள் 6 மஃபின் உள்ள ஒரு மஃபினை அண்மையில் நான் கதைக்கு சொன்னார், 4.50ல இருந்து 5.50 ஆகி, 3.50ல இருந்து 4.50 ஆகி, 5.50 ஆகி 6.50 போய்விட்டது. நீங்கள் சொல்றீங்கள் interest Rate குறையுது, நடக்குது இல்லை என்று. ஏனென்றால் அது ஒரு சிக்கல் இருக்கிறது என்றால் கனடியன் interest Rate கால்குலேஷன்ல வந்து கனடியன் சிபிஐ என்று சொல்லுவார்கள், Canadian sorry consumer price index என்று சொல்லி சிபிஐ கால்குலேட் பண்ணும் பொழுது பல்வேறு விடயங்கள் அதில் அடக்கப்படும். இப்ப பொருட்கள் விலை என்கிறது ஒரு பகுதி தான். ஒரு அப்படி சின்ன உதாரணம் சொல்றதா இருந்தா ஒரு பாஸ்கெட்டுக்குள்ள எல்லாத்தையும் ஆட் பண்ணுவார்கள். என்ன மாதிரி சொன்னால் எப்படி கடந்த மாதத்திலிருந்து இந்த மாதத்துக்கான பிரைஸ் மாறுபடுதுன்றதை ஆட் பண்ணுவார்கள். அதில் வந்து Mortgage ப்ரைசஸ் வரும், Mortgage இன்ட்ரெஸ்ட் வரும், அதே மாதிரி வீட்டின் விலைகள் வரும், அதே மாதிரி உதாரணத்துக்கு அந்த பெட்ரோலிய பொருட்களுடைய விலைகள், அப்படி பல்வேறு விதங்களை ஆட் பண்ணும் பொழுது ஃபுட்டுடைய பிரைஸும் ஒரு சிறிய பகுதியை தான் அது வந்து எடுக்கிறது. அதன் விளைவாக கன்சூமர் சிபிஐ வந்து கூடினால் கூட, அது வந்து குறைந்தால் கூட மக்கள் எப்படி உணர்வார்கள் என்றால், அதுல ஃபுட் இண்டெக்ஸ் வந்து மாறாமல் இருக்கிறது, ஃபுட் பிரைஸ் கூடுகிறது. ஆனா அந்த ஒரு கலவையா வரும் பொழுது அதனுடைய இது சிபிஐ குறைந்தாலும் ஃபுட் விலை குறையாமல் இருக்கிறது. இதன் விளைவுதான் அந்த ஃபுட் பிரைஸ் இண்டெக்ஸ் வந்து லோவா இருக்கிறது, ஹையா இருக்கிறதுக்கான காரணம்.
ஆமாம். வழமையாக இந்த பொருட்கள் கண்ணுக்கு தெரியாமல் நாங்கள் கடைக்கு சென்று வாங்கியவுடன் அதனை மறந்து விடுவோம். ஆனால் தினந்தோறும் நாங்கள் கோப்பி குடிக்கின்ற பொழுது அதனுடைய விலையை பார்த்தால் கூட எல்லோரும் Canada வில் அதை உணரக்கூடியதாக இருக்கும். எவ்வளவுக்கு வாங்கிய கோப்பி ஒன்று இப்பொழுது எவ்வளவுக்கு விற்பனையாகிறது என்பதை பார்க்கின்ற பொழுது எப்பொழுது அது குறையும் என்று ஒருவரும் சிந்திக்கின்ற நிலையிலும் இல்லை. ஏனென்றால் அது ஒரு அன்றாட வாழ்க்கையாகவே மாறிய விடயமாக பார்க்கலாம்.
அது மட்டும் இல்ல, சில வேளைகள் இந்த கோஆபரேட் கிரீட் என்று சொல்வார்கள். சில வேளைகள் அந்த பிரைஸ் குறைஞ்சால் கூட அதை குற்றமாக சுமத்தார். அதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது பொய் இருக்கிறது எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் பல்வேறு காலப்பகுதியில் கனடிய அரசாங்கத்தினுடைய எங்களுடைய எம்பி சார் வந்து அவர்களை கூப்பிட்டு சிஇஓஸை கழிச்சிருக்கணும், பிரைஸ் ஏன் குறையதில்லை என்றதுக்கு. சில வேளை கோஆபரேட் கிரீடால அந்த அந்த பணம் வருதுதானே, கட்டாயம் மக்கள் செலவழிக்கத்தானே வேண்டும் என்ற சூழ்நிலையிலும் அவர்களும் அந்த விலையை கூட்டி வைத்திருக்கலாம். அது உண்மையிலேயே ஒரு சர்ச்சைக்குரிய பகுதி அது. ஏண்டா என்டிபி கவர்மெண்டோ அல்லது லிபரல் கவர்மெண்டோ கனகாலங்களில் லோப்லோஸுடைய சிஇஓ அல்லது வேறு சிஇஓ கூப்பிட்டு ஏன் விலை குறையவில்லை என்று கேட்டிருக்கிறார். ஆனா அது இருந்தாலும் அது எங்களுக்கு என்னவோ தெரியவில்லை, அது குறையவில்லை. அதிலே சில விலைகள் பலவிதமான காரணங்கள் இருக்கலாம். ஆனா சிபிஐ வந்து எங்களுடைய மக்களுடைய ஃபுட் பிரைஸ் வந்து ஒரு சிறிய பகுதியைத்தான் அது பங்களிப்பு செய்யறதால எவ்வளவு சிபிஐ குறைந்தாலும் அதுக்காக ஃபுட் பிரைஸ் குறையும் என்றது இல்லை என்பதை நாங்கள் இந்த முறையிலிருந்து கண்டுகொள்ளலாம். அது பல்வேறு காரணங்கள் அடங்கும்.
ஆமாம். ஒரு வகையில் இந்த வட்டி வீத குறைப்பு என்பது சாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்த்தாலும், ஆனால் நினைத்த அளவுக்கு அதனுடைய மாற்றம் இருக்குமா என்ற கேள்வி பலருக்கும் இருக்கின்றன. காரணம், உலகில் இன்று பல இடங்களிலும் இடம்பெறுகின்ற போர் என்பது செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அதே நேரத்தில் எமது நாட்டுக்கு அருகில் இருக்கின்ற அமெரிக்க பொருளாதாரமும் இதில் கூடுதலாக செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அந்த விடயம் தொடர்பாகத்தான் நாங்கள் கடந்த வார நிகழ்ச்சியில் கூட டொனால்ட் Trump வந்தால் வீட்டுச் சந்தையில் எவ்வாறான தாக்கம் ஏற்படும் என்ற விடயங்களை எல்லாம் பேசியிருந்தோம். இப்பொழுது வருகின்ற டிசம்பரிலும் வட்டி வீத குறைப்பு இருப்பதாக அறிவித்தாலும் கூட இந்த ஃபிக்ஸ் ரேட்டில் இருக்கின்ற அல்லது ஃபிக்ஸ்ட் ரேட்டில் மோர்கேஜை எடுப்பவர்களுக்கான வட்டி வீதம் என்பது அதிகரித்திருப்பதாக தகவல் வந்திருக்கின்றது. இந்த நிலையில் கூடுதலாக தங்களுடைய இந்த மோர்கேஜை ஒரு பாதுகாப்பானதாக வைத்திருக்க வேண்டும் அல்லது சம அளவிலான கட்டுப்பணத்தை செலுத்தக்கூடியவர்களாக தங்களுடைய மோர்கேஜை வைத்திருக்க விரும்புபவர்களுக்கு இது ஒரு பாரிய சிக்கலாக இருக்க போறது. காரணம், இப்போது வீடுகளின் விலை மிக அதிகமாக இருக்கின்ற பொழுது எல்லோரும் தங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளத்தான் விரும்புவார்கள். ஒரு மில்லியனுக்கு மேலே வீட்டை வாங்குகின்ற பொழுது அதனை தொடர்ந்து பிளெக்சிபிள் ரேட்டில் வைத்திருப்பது என்பது எவ்வளவு அபாயகரமானது என்பதற்கு கடந்த மாதங்கள் அல்லது கடந்த வருடத்தில் இடம்பெற்ற வட்டி வீத அதிகரிப்பு ஒரு உதாரணமாக இருக்கின்றது. ஏனென்றால் பலர் இன்று வழமையாக செலுத்த வேண்டிய மோர்கேஜை விட இன்னும் ஒரு மடங்கு அதிகமாக மோர்கேஜை செலுத்துகின்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். காரணம், அவர்கள் பிளெக்சிபிள் ரேட்டில் மோர்கேஜை வைத்திருந்தது. இதனை எவ்வாறு பார்க்கின்றீர்கள்? ஏனென்றால் இப்பொழுது இந்த நிரந்தரமாக ஃபிக்ஸ்ட் ரேட்டில் வைத்திருப்பவர்களுக்கான வட்டி வீதம் என்பது அதிகரிக்கின்ற பொழுது அது எவ்வாறான ஒரு எச்சரிக்கையை மக்களுக்கு கொடுக்கும்?
இது ஒரு சிக்கலான சூழ்நிலை. இப்ப என்னென்றால் லோ interest Rate கன பேர் வந்து வெயிட் பண்றது வந்து எப்ப இந்த fixed rate லோ ஆகும், எப்ப நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி போட்டா சம அளவிலான பேமெண்டை செய்து கொண்டிருப்போம் என்றுதான் நிறைய பேர் எதிர்பார்க்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியூடாக இப்ப ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னம் ஒரு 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 பெண்மணி கூறியிருந்தார், அவர் வீட்டை விற்க போகிறார், ஆனால் அவர்களுக்கு ஹோம் ஈக்விட்டி லைன் கிரெடிட் தேவைப்படுகிறது. இதை எப்படி எடுக்கலாம், எப்படி பேங்கில் அணுகிறது, பேங்க் ஹையர் interest Rate சொல்லுகிறது, எப்படி அணுகினால் சாதகமா இருக்கும், இல்லை இதை விற்கிறது பெட்டரான்ற ஒரு ஆலோசனையை கேட்டிருந்தார். நான் அதையும் சொல்லியிருந்தேன், ஓகே, நீங்கள் வந்து உங்களோட ப்ரொஃபைலை கொண்டு வாங்கோ, இருந்து பார்ப்போம் எது உங்களுக்கு சாத்தியம் என்று. அவர்களுக்கு மிக குறைந்த அளவு Mortgage தான் இருக்கிறது, ஆனால் அவர் ஃபிக்ஸ் ரேட்டில் வைத்திருக்கிறார்கள். இப்ப அதை உடைத்தோம் என்று சொன்னால் வேரியபிளுக்கு போகும் பொழுது மிக உயர்வான பேமெண்ட் வரப்போகிறது. ஆனால் அவர்கள் வீட்டை திருத்தி போட்டு அதை விற்க விரும்புகிறார்கள். அப்ப அதுதான் சிக்கல். இப்ப ரெண்டா வேற அளவிலான interest Rate தொடர்ந்து இருந்தால் தொடர்ந்து இந்த இன்ஃபிளேஷனை அந்த பேமெண்ட் ஹை ஆக போகிறது. அப்ப கன பேர் சஃபர் பண்ணத்தான் போகிறார். அதான் உண்மை நிலவரம்.
அதே நேரத்தில் ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருகிறது. அவர்கள் உடனடியாக தீர்மானம் எடுக்க வேண்டியவர்களாக இருந்தால் அவர்கள் இந்த ஃபிக்ஸ் ரேட்டுக்கு போவது என்பது ஒரு பிரயோசனமானதாக இருக்காது. காரணம், பெனால்டியை அவர்கள் கூடுதலாக செலுத்த வேண்டி வரும். ஆகவே ஒரு முதலீட்டு நோக்கத்திற்காகவோ அல்லது ஒரு குறுகிய கால அடிப்படையிலோ வீட்டை வாங்குபவர்கள் நீங்கள் அதனை மாதாந்த பேமெண்ட் அதிகமாக வந்தாலும் கூட நீங்கள் அதனை பிளெக்சிபிள் ரேட்டில் வைத்திருப்பது என்பது உங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும். ஆகவே ஒவ்வொருவருடைய விடயங்களும் எவ்வாறானது என்பதனை அலசி ஆராய்ந்த பின்னரே இதற்கான முடிவை எடுக்க வேண்டும். அதே நேரத்தில் வங்கியில் நீங்கள் பேசுகின்ற பொழுது கூட மிகவும் கவனமாக இந்த விடயங்களில் கையாள வேண்டும். காரணம், ஒரு நீண்டகால நோக்கோடு நீங்கள் செயற்படுவராக இருந்தால் சில வேளைகளில் இது ஒரு பொறியாக கூட உங்களுக்கு அமைந்து விடுவது வழமை. ஏனென்றால் பலருடைய அனுபவம் என்பது ஒரு பாரதூரமான ஒரு நிலைக்கு அவர்களை இட்டுச் சென்ற அனுபவமாக இருக்கின்றது. இதனையும் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அது வங்கிகள் எப்பொழுதுமே fixed rate தான் விரும்புகிறார்கள். ஏனென்றால் அது வந்து ஒரு வகையில் வங்கிகளுக்கும் நீங்கள் விட்டுட்டு போக மாட்டீர்கள், லோ பெனால்ட்டியோட விட்டு போக மாட்டீர்கள் யோசிப்பார்கள். மற்றது வங்கிகளுக்கும் அது பாதுகாப்பானது. ஏனென்றால் வீடுகள் அவர்கள் தெரியும் நிரந்தரமாக இருக்க அளவுக்கு பேமெண்ட் ரெடி ஃபிக்ஸ்டா இருக்குது. ஸோ பெரும்பாலும் விட்டு போக மாட்டார்கள் நினைப்பார்கள். அது உண்மையில் நடக்கிறது தான். ஆனால் நீங்கள் சில வேளைகளில் அங்கே இருக்கிற ஏஜென்ட்ஸ் மேலும் அதை உங்களை மிஸ்யூஸ் பண்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. ஸோ அதை நீங்கள் கவனமாக கையாண்டுகின்ற உங்களுடைய பணத்தேவைகளை வடிவாக இருந்து கவனமாக கையாண்டு பழகுங்கள். அது எங்கள் சமூகத்தில் மிக முக்கியமானது, தேவையானதும் கூட. சில சில விற்பனையாளர்களோ வாங்குபவர்களோ அது பற்றி அறிவற்று இருப்பதும் வந்து ஒரு பாரதூரமான விளைவு எங்கள் சமூகத்தில் உருவாக்கும். ஸோ அதில் நீங்கள் என்ன நடக்கிறது என்று நீங்கள் தான் அந்த Mortgage பே பண்ண போறீர்கள். ஸோ உங்களுக்கு என்ன நடக்கிறது நீங்கள் அறிவுபூர்வமாக சிந்திப்பது மிக மிக உயர்வானது. அப்படி இல்லாட்டில் எங்களை போன்ற ஆட்களை அடைத்தா நாங்கள் சொல்லுவோம் இதுதான் நடக்கிறது, இதுதான் உங்களுக்கு interest Rate, எங்களுக்கு தெரிந்தவற்றை சொல்லித் தருவோம்.
அதே நேரத்தில் இன்னும் ஒரு முக்கியமானது, இது தனியே ரியல் எஸ்டேட் அல்லது மோட்கேஜுக்கு மட்டுமல்லாது ஒரு ஒப்பந்தம் அல்லது ஒரு கண்ட்ராக்டை நீங்கள் நன்றாக வாசித்து அதில் இருக்கின்ற உள்ளார்ந்த தன்மைகளை அறிய வேண்டும். ஏனென்றால் பல பக்கங்களில் இவ்வாறான கண்ட்ராக்ட் இருக்கின்ற பொழுது ஒரு பில்டர்ஸிடம் வீட்டை வாங்குகின்ற பொழுதோ அல்லது ஏனைய விடயங்களை நீங்கள் செய்கின்ற பொழுதோ அது ஒரு பெரிய நிறுவனம் செய்கின்றது, ஆகவே அதில் ஒரு பிரச்சனையும் இருக்காது என்று நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு அதில் கையெழுத்திடுவது என்பது சில வேளைகளில் பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும். அது அவ்வாறான அனுபவங்களை பெற்றவர்கள் கூட இருக்கிறார்கள். ஆகவே இதனை நீங்கள் நன்கு வாசித்து அறிய முடியாதவராக இருந்தால் உங்களுடைய வழக்கறிஞரின் ஊடாக நீங்கள் சட்ட ஆலோசனையை பெற்று நீங்கள் ஒன்றை செய்ய முதல் அதற்கான ஒரு சிறிதளவு பணத்தையாவது செலுத்தி நீங்கள் இதனை நீங்கள் மேற்பார்வை செய்ய வேண்டியது உங்களுடைய பொறுப்பு என்பதனை இந்த நேரத்தில் கூறிக்கொள்ளலாம். என்றால் பலர் இவ்வாறான சிக்கல்களுக்குள் அகப்பட்டிருக்கிறார்கள். இதிலும் குறிப்பாக இந்த காப்புறுதி நிறுவனங்களோடு அணுகுவது போன்ற விடயங்களை நீங்கள் இவ்வாறு செய்வது என்பது நிச்சயமாக உங்களுக்கு அது நன்மையை தரக்கூடிய ஒன்றாக இருக்கும்.
அல்லது மக்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிக் கொள்ளலாம் என்றால், பெரும்பாலான பில்டர், சில பில்டர்கள் கொடுப்பதில்லை, சில பெரும்பாலான பில்டர்கள் 10 days cooling period கொடுப்பார்கள். அதாவது நீங்கள் ஒரு ஒப்பந்தத்தை கையெழுத்து விட்டு நீங்கள் போய் ஒப்பந்தத்தை ஒரு வழக்கறிஞரிடம் விசாரித்து விட்டு அந்த 10 நாளைக்குள் நீங்கள் அந்த கூலிங் பீரியடுக்குள் அந்த ஒப்பந்தம் உங்களுக்கு பிடிக்காவிட்டால் அல்லது மாற்றங்கள் செய்ய விரும்பினால் நீங்கள் அதை செய்து கொண்டு திருப்பி போய் அவரிடம் கதைச்சு பார்க்கலாம். அல்லது அந்த ஒப்பந்தத்தை நீங்கள் வந்து வேண்டாம்னு சொல்லி புது புது ஒப்பந்தங்களுக்கோ அல்லது விட்டுட்டு விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது எல்லா பில்டர்ஸும் கொடுப்பார்கள்னா இல்லை. அண்மையில் எனக்கு ஒரு அனுபவம், கேட்டுசில் ஒரு வீடு வாங்க சென்றிருந்தேன். பில்டர் தான், அவர்கள் நல்ல விலையில் கொடுத்தார்கள். ஆனால் அவர்கள் சொன்ன விஷயம் என்றால், நீங்கள் நான் வேணுமென்றால் அக்ரிமெண்ட் 300 கொண்டு போய் நீங்கள் உங்களோட காய்ச்சி போட்டு வாங்கோ, நாங்கள் வந்து there's no cooling period for us, எடுத்து சைன் பண்ணா சைன் பண்ணா என்ற சம்பவங்களும் நடக்கும்.
கூடுதலாக கொண்டோக்களை நீங்கள் கொள்வனவு செய்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த 10 நாள் கூலிங் பீரியட் என்பதை அவர்கள் வழங்குவார்கள். ஆனால் வீடுகளை வாங்குகின்ற பொழுது சில வேளைகளில் அது உங்களுக்கு சாத்தியம் இல்லாத ஒன்றாகவும் இருக்கலாம். ஆகவே நீங்கள் வாங்குவதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய வீடு விற்பனை முகவர் மற்றும் சட்ட ஆலோசகரை அணுகி இது தொடர்பாக இதற்குள் இருக்கின்ற உள்ளார்ந்த தன்மைகள் என்ன என்பதனை நீங்கள் அணுகுகின்ற பொழுது எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் அதிலிருந்து கூடுதலாக விலகிச் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த விடயங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். ஆகவே ஒரு முன்னெச்சரிக்கையாக இந்த விடயங்களை கையாள்வது மிக பொருத்தமானதாக இருக்கும். என்றால் இப்பொழுது வீடுகளை வாங்குகின்ற பொழுது குறிப்பாக இந்த கொண்டோமினியம் கோஆபரேஷன் என்ற ஆக்டுக்குள் வருகின்ற பொழுது அதில் மெயின்டெனன்ஸ் ஃபீ இருக்க போகும் அல்லது போர்ட்டல் ஃபீ என்று சொல்லப்படுகின்ற போர்ட்டல் ஃபீ இருக்கும். ஆகவே வீடுகளை விற்கின்ற பொழுது இந்த விடயங்களை அவர்கள் சொல்லாத விடத்து அதில் எதிர்காலத்தில் உங்களுக்கு மாதாந்த கட்டணமாக செல்லக்கூடிய செலுத்தக்கூடிய ஒரு விடயம் என்பது உள்ளுக்குள் பொதிந்திருக்கின்றது என்பதனை நீங்கள் அறியாத விடத்து நீங்கள் மாதா மாதம் அதற்கு கட்டணம் செலுத்த வேண்டியவராக மாறுவீர்கள். ஆகவே இது உங்களுடைய நிதி சுமையை மேலும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் சில வேளைகளில் அதே பகுதியில் இருக்கின்ற வீடுகள் இவ்வாறான போர்ட்டல் ஃபீ இல்லாத வீடுகளாக இருக்கின்ற பொழுது பின்னர் நீங்கள் விற்கின்ற பொழுது உங்களோடு அந்த கம்பேரிசன் வீடுகளை பார்க்கின்ற பொழுது ஏனைய வீடுகளில் போர்ட்டல் ஃபீ இல்லாமலும் அதே பகுதியில் இருக்கின்ற இந்த வீடுகளுக்கு போர்ட்டல் ஃபீ இருக்கின்ற பொழுதும் அது பிரச்சனைக்கு உள்ளதாக உங்களை மாற்றிவிடும். ஆகவே இந்த விடயங்களை நீங்கள் கூடுதலாக கவனிக்க வேண்டியது மிக முக்கியமானது.
இன்னொரு விடயம், இப்ப நீங்க இந்த முதலாவது வீடியோக்கு பிறகு அவர்கள் ஒரு நபர் அடித்து என்னோட விசாரித்தார், தம்பி எப்படி டொரண்டோவில் 1 மில்லியனுக்கு மேல வீடு வாங்குற எப்படி Mortgage கட்டுறது சரி வராது. அதற்கு நான் சொன்னேன், நாங்கள் ரியாலிட்டியை நம்ப வேண்டும் என்றால், அவர் சொல்கிறார் என்றால் 40-50% வீட்டு பிரைஸ் குறைந்தால்தான் என்னால் அஃபோர்ட் பண்ண முடியும், என்னால் வாங்க முடியாது என்று சொல்லுகிறேன். ஆனால் இப்ப என்ன சொன்னார், நீங்கள் நான் 40% நான் உதாரணத்துக்கு யோசிச்சு பார்த்தேன், ஒரு 50% ஆஃப் the price, இப்ப நான் 1 மில்லியன் வீடு 50% ஆஃப் the price அல்லது 40% ஆஃப் the price சொன்னா அந்த வீட்டின் பிரைஸ் $600,000 ஒரு பங்களோ அந்த வெப்பமே டொரண்டோவுக்கு. அது 2007ஆம் ஆண்டு 2006ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட காலப்பகுதியில் சாத்தியமானது. இனி அந்த 40% ட்ராப் பண்றது சாத்தியம் இல்லை என்ற என்னுடைய கணிப்பு, என்னுடைய சிந்தனை அப்படித்தான். என்றால் அந்த ஒவ்வொரு வருடங்களும் ஒரு நாட்டின் உதாரணத்துக்கு நான் Canada வரும் பொழுது Canada விலே பெட்ரோலுடைய விலை 59 சதம் 2004ஆம் ஆண்டு.
ஆமா.
இப்போது $3 தாண்டி நினைக்கிறேன் 1.49 கிட்ட வந்துட்டேன்னு நினைக்கிறேன் இல்லையோ? அப்படித்தான் நிலைமை. ஸோ அந்த
ஆமாம். இது தனியே Canada வுக்கு மட்டுமன்ற ஒன்றில்லை.
மட்டுமன்றல்ல
கூடுதலாக வீட்டில் முதலிடுவதற்கான ஒரு விருப்பத்தை பலரும் தெரிவிப்பதற்கான காரணம், வீடும் தங்கமும் தொடர்ந்து ஏறிக்கொண்டே போகும் என்ற ஒரு நிலை இருக்கின்ற காரணத்தினால் தான், அது வரலாற்றிலும் அவ்வாறான பதிவுகளை கொண்டிருக்கின்ற காரணத்தினால் தான், அந்த சந்தைக்கு அவ்வளவு ஒரு மகிமை இருக்கிறது.
இருக்கும். ஏன்னா உலக சனத்தொகை ஏதோ விதத்தில் கூடிக்கொண்டுதான் போக போகிறது. நாங்கள் 1 பில்லியன் தாண்ட போகிறோம். ஸோ சனத்தொகை கூடும் பொழுது வீட்டுக்கான தேவை எப்போதும் இருக்கும். அது கட்டாயம். அப்ப விலை குறையும் என்று நினைப்பது சாத்தியமற்றது தான் என்னுடைய நிலைமை. இப்போது இந்த காலப்பகுதி சாத்தியமற்ற. ஒரு வீடு எப்பொழுது 40% ட்ராப் பண்ணா அந்த பொருளாதாரம் முற்றுமையாக கொலாப்ஸ் பண்ணி எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலை வரும்பொழுதுதான் ஒரு வீட்டு விலை 40-50 குறைவதற்கான வாய்ப்புகள் இயற்கை பேரழிவு வந்தால் போன்று வந்தால்
அல்லது ஒரு இயற்கை பேரிடர் போன்ற சம்பவங்கள் புளோரிடாவில் ஏற்பட்டது போன்று வந்தால் அதற்கான சாத்தியங்கள் இருக்கும். பொருளாதாரமும் மந்தகதியில் போகின்ற பொழுது, இவ்வாறான இயற்கை பேரிடரும் வருகின்ற பொழுது, அவ்வாறான விடயங்கள் சாத்தியம்.
அல்லது
ஆனால் அந்த நேரத்தில் வாங்குவதற்கு யாருமே இருக்காத ஒரு சூழல் காணப்படும்.
இருக்க மாட்டார்கள். அல்லது ஒரு அணு வெடிப்பு ஏற்பட வேண்டும். ஏதோ ஏதோ ஒரு இயற்கை சூழ்நிலை ஏற்பட்டால் தான் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ம்.
எங்கள் ஞாபகம் இருக்கிற நாங்கள் 95ஆம் ஆண்டு இடம்பெறுகிற காலப்பகுதியில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெயர்ந்த சில மனிதர்கள் தங்கள் வீட்டை மிக குறைந்த விலையில் வித்துப்படக்கூடிய காலம் இருக்கிறது. அதுப்பட்ட பேரிழப்பான காலங்கள் சாத்தியமானது. அதுக்கான இப்போதைக்கான சூழ்நிலை அது சாத்தியமற்றது. ஸோ இந்த சூழ்நிலையில் என்னன்னா எல்லாருமே பொருளாதார ரீதியா சிந்திக்கும் பொழுது ஒரு தவறை செய்கிறோம் நாங்கள். நானும் இந்த தவறை செய்திருக்கிறேன். நான் ஆரம்ப காலங்களில் தவறை நான் செய்திருக்கிறேன். நாங்கள் கேபிட்டலிசம் என்றால் தவறான ஒரு கோட்பாடாகவே எப்பொழுதும் இருக்கிறோம். கேபிட்டலிசம் சில நடக்கத்தான் கேபிட்டலிசம் Economy யில வந்து பொருளாதார வைத்திருக்கிறவர்கள் பொருளாதாரமாக ரிச்சாக போவார்ன்றது யதார்த்தமான உண்மை. நாங்கள் இதை எதிர்த்து போராடலாமே தவிர நாங்கள் அந்த அந்த இருக்கிற பெனிஃபிட்ஸை எடுத்து பழகணும். இல்லாட்டி நாங்கள் முன்னேற மாட்டோம். எங்களுடைய காலம், இந்த மனிதனுடைய வாழ்நாள் 100 வருடம் என்றால் அதில் நாங்கள் இதுகளை போராட என்பது இன்னொரு புறம் இருக்க, மற்றது இதிலிருந்து என்ன பெனிஃபிஷரி என்பதை நாங்கள் கற்றுக்கொள்ளணும். அப்படி இல்லாவிட்டால் நாங்கள் வீடுகள் வாங்க மாட்டோம், இப்படி இருப்போம். எல்லாம் நடக்கும். வீடு இப்ப சில பேர் சொல்லுவார்கள், தம்பி நான் அந்த நேரத்தை யோசிக்காமல் வீட்டை வாங்கினபடியே நான் தப்பிக்கொண்டேன்னு சொல்லுவார்கள். சிலர்கள் சொல்லுவார்கள், அட வாங்காம விட்டேனே இப்ப புள்ள விட்டேன், சின்ன வீடா போயிட்டு.
ம்.
அப்ப அந்த எங்களுக்கு இது சாத்தியமோ அது எடுக்கிறது பெற்ற. மற்ற ஒரு வீடு ஒருவர் வந்து ரெண்டல் ப்ராப்பர்ட்டியில் இருக்கிறார். அவர் வந்து இப்ப யோசிச்சு பாருங்க, 1 பெட்ரூம் எப்ப ஒரு கொண்டோமினியம் வந்து 2000 ரூபாய் கொடுத்திருப்பதை விட 2000 கொடுத்திருப்பது 2500 ரூபாய் கட்டி ஒரு 2 பெட்ரூம் கொண்டோமினியத்தில் இருப்பது, நீங்கள் போடுகிற காசு அட்லீஸ்ட் ஒரு கொஞ்சம் பகுதியாவது சேவிங்கை கொண்டு வருவீர்கள் இல்லையா?
ஆமாம். நீங்கள் கூறுகின்ற ஒரு விடயத்தோடு சம்பந்தப்பட்ட விடயம் தான். நாங்கள் கடந்த காணொளியில் கூறிய விடயங்களுக்கு பலரும் தங்களுடைய ஃபீட்பேக்கை கூறி வருகிறார்கள். அதில் சிலர் ஒரு நெகட்டிவாக இது சாத்தியமே இல்லை, நாங்கள் வீடு விற்பதற்காக இவ்வாறான தகவலை வழங்குகின்றோம் போன்ற கமெண்ட்ஸையும் தெரிவித்திருந்தார்கள். அது அவருடைய கருத்தாக இருந்தாலும், ஆனால் ஒன்றுமே செய்யாமல் நாங்கள் இவ்வாறு விட்டு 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 செல்லுகின்ற பொழுது எல்லாத்திலையும் ரிஸ்கும் இருக்கிறது, அதில் பாசிட்டிவான விடயங்களும் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் எவற்றை சாதிக்க வேண்டும் என்பதை நினைக்க வேண்டுமே ஒழிய, இது ஒன்றுமே நடைபெறாது என்றால் அப்படியே இருக்க வேண்டியதுதான்.
இருக்க வேண்டியதான். இப்ப கொண்டோமினியத்தில் ஒரு அப்பார்ட்மெண்ட் நீண்ட காலமா இருக்க ஒருவரை கேட்டீங்கன்னா சொல்லுவார்கள், நீண்ட காலமா பிறந்த காலத்திலிருந்து இப்ப இந்த அப்பார்ட்மெண்ட் இருக்கிறேன், எனது வாழ்நாள் முடியும் போது இந்த அப்பார்ட்மெண்ட் முடிய போறேன்னு நினைப்பாரு.
ம்.
சில பேர் இல்லை, அதை விட்டு ஒரு சின்ன சின்ன முயற்சி முன்னேறி பார்ப்போமே என்றது. அதை சரி என்றால் எங்கே பிழை விடுகிறோம் என்றால் கண்ணை மூடிக்கொண்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் செய்வதுதான் பிழையானது. அதை இருந்து சிந்தித்து சரிவரமாண்டு யோசிச்சு செய்வது மிகச் சரியானது.
ம். அதாவது எனக்கு ஒரு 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 சாதகமற்ற தன்மை வருகின்ற பொழுது நான் இதனை எவ்வாறு சமாளிப்பேன் என்பதற்கு ஒரு பேக்கப் பிளானை நீங்கள் வைத்திருந்து செய்கின்ற பொழுது இதில் எந்தவித பிரச்சனையும் இருக்க போவதில்லை.
வச்சுக்கணும். இருக்க போவதில்லை. அது உண்மைதான்.
ஆமா. இதே நேரத்தில் இப்பொழுது Canada வில் இருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு 20% வரி விதிக்கப்படும் என்ற ஒரு செய்தி வந்திருக்கின்றது. இது பொருளாதாரத்தில் எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நினைக்கின்றீர்கள் முரளி?
ஒரு மிக 25% ஆக்சுவலா 25 வீதமாக கொண்டுதான் ஞாபகம் இருக்கு. நான் சரியா சொல்றீங்க.
ம்ஹும்.
ஆனால் Trump என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இமிகிரேஷனை வந்து இமிகிரேஷன்ஸ் வந்து இப்ப Canada பார்டர்ல இருந்து உள்ளுக்கு வர இமிகிரேஷனையும் அதே மாதிரி மெக்சிகன்ல இருந்து வர இமிகிரேஷனையும் நீங்க கட்டுப்படுத்தாவிட்டால் 25% டெரஃப் போடுவேன்னு சொல்லுறார். அப்ப இங்கேருந்து போகிற வரிகள் பொருட்களுக்கு 25% வரி வரப்போகிறது என்றுதான் நிலைமை. உடனே எங்களுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து எல்லா பிரீமியர்ஸையும் கூப்பிட்டு அது சம்பந்தமாக இன்று நாளை கதைக்க போறேன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அப்ப என்ன நடக்கு
ஏற்கனவே தற்போது இது தொடர்பாக தன்னுடைய ஆதங்கத்தை தெரியப்படுத்தி இருக்கிறார்.
அதே மாதிரி எதிர்கட்சி தலைவரும் மிக மோசமாக கார்பன் Tax ஐ பற்றி விமர்சித்து விட்டு டெரஃப் வந்து எப்படி Trump யுஎஸ் ஃபர்ஸ்ட் என்ற மாதிரி நினைத்தாரோ அதே மாதிரி எங்கள் எதிர்கட்சி தலைவர் கனடியன் ஃபர்ஸ்ட் என்று கதைக்கிறார். ஆனால் டெரஃபை நாங்கள் நிறைய அமெரிக்கன் பொருட்களுக்கு பிரயோகிக்க முடியாது என்றால் நாங்கள் ஒரு குளிர் வலய நாட்டில் இருக்கிறோம். எங்களுக்கான பெரும்பாலும் வெஜிடபிள்ஸ் வந்து நாங்கள் விண்டர் காலங்களில் அங்குதான் தங்கியிருக்கிறோம். அல்ல இங்கெல்லாம் Mexico எல்லாம் தங்கியிருக்க போகிறோம். அப்ப எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது டெரஃபால். போன முறை இந்த 10% டெரஃப் Trump கொண்டு வரும் பொழுது அப்ப மல்ரோனி அவர்கள் முன்னிய பிரைம் மினிஸ்டர் அவர்கள் இருந்த காரணத்தினால நிறைய நிறைய தொடர்புகள் அங்கே அமெரிக்காவில் இருந்த காரணத்தினால் ஓரளவில் அதை சமாளித்தார்கள் என்று சொல்லலாம். மற்றது அப்பொழுது வந்து மூன்று அரசாங்கங்களும், மூன்று துறை அரசாங்கங்களும், காங்கிரஸோ அல்லது செனட்டோ மூன்றும் ஒரு கட்சியின் பால் இருக்கவில்லை அமெரிக்காவில். இந்த முறை எல்லாம் மூன்றும் ஒரு கட்சியின் பால் வரும் பொழுது சில வழிகள் மிக இறுக்கமான சூழ்நிலையை கூட உருவாக்கலாம். எங்களுக்கு தெரியாது Trump ஒரு என்ன முடிவெடுப்பார் என்பது எல்லாருக்குமே ஒரு புரியாத புதிராகவே இருக்கும். சில சில அரசியல்வாதிகள் போல் தமிழ் அரசியல்வாதிகள் இப்பொழுது வந்து
அதே நேரத்தில் எலன் மஸ்க் போன்றவர்கள் இப்பொழுது அவரோடு கைகோத்திருப்பதனால் அவர்களுடைய நலன் சார்ந்த விடயங்களும் இதில் தங்கியிருக்கும் என்பது வெளிப்படையான உண்மையாக இருக்கிறது.
இல்ல. ஆமாம். அப்ப அதெல்லாம் என்ன நடக்க தெரியலை. அதனால் ஆனால் சிஐபிசி சொல்லியிருக்கிறது என்று நன்றோ நேற்று தெரியவில்லை, நான் பார்த்தேன். என்ன இருந்தாலும் Canada என்ற பேங்க் வந்து வட்டி வீதத்தை 0.5% குறைக்கலாம் என்று அவர் நம்புகிறார்கள் என்று, குறைக்கலாம் என்று இல்லை, குறைக்கலாம் என்று சிஐபிசி சொல்லுகிறது. அதைத்தான் இண்டிகேட் பண்ணுது என்று சொல்லி பேங்க். ஆனால் தெரியவில்லை, பார்ப்போம். இந்த டிசம்பர் 15ஆம் தேதி தான் தெரியும்.
Trump இனுடைய வருகை என்பது ஒரு எதிர்பாராத விடயமாக இப்பொழுது மாறியிருக்கின்றது. காரணம், முன்னர் திட்டமிடப்பட்ட இந்த வட்டி குறைப்பு என்பது அதனுடைய கிரமமான காலக்கிரமத்தின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் எந்த அளவுக்கு அந்த வட்டி வீதத்தை குறைக்கப் போகிறார்கள்? ஏனென்றால் வருகின்ற ஆண்டு ஜூன் மாதத்துக்கு முதல் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை இந்த பொருளாதாரம் சந்திக்கும் என்றும் வட்டி வீதத்தினுடைய குறைப்பு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையில் அடுத்த வட்டி வீத குறைப்பு டிசம்பரில் இருக்கும். இது 0.5 ஆக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சில வேளைகளில் அதில் அவர்கள் சிறிதளவு மாற்றங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றன.
இருக்கின்றன. அப்படித்தான் இருக்கின்றன. மற்ற என்ன அடுத்த விஷயமாக இந்த டெரஃப் வருகிற பொழுது கடந்த ஆண்டுகள் என்ன செய்தார்கள் என்றால் ஒவ்வொரு மாநிலமாக சென்று சென்று அந்த நாட்டுடைய காங்கிரஸ் அண்ட் செனட்டர்ஸோட கதைத்து டெரஃபை வந்து அப்பொழுது இந்த Trump அரசாங்கத்துக்கு கொஞ்சம் அழுத்தத்தை ஏற்படுத்தி அதை குறைத்தார்கள். ஆனா இந்த முறை அது அவ்வாறு நடக்குமா என்பது கொஞ்சம் சிக்கலான. Trump வந்து ஈவன் அவர்களுடைய சொற்களை கேட்பாரோ என்றது சிக்கலான. ஏன்னா காங்கிரஸும் அவருடைய கையில் வந்து விட்டபடியால் அவர்கள் கேட்பாரா என்பது கொஞ்சம் சிக்கலான பகுதி. மற்றது ஒரு டார்கெட்டட் டெரஃபை அந்த காலங்களில் கனடிய அரசாங்கம் அறிவித்திருந்தது. உதாரணத்துக்கு அங்கிருந்து வர ஒரு சில பொருட்களை வந்து டெரஃப் செய்வதன் மூலமாக அந்த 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 பிராந்தியங்களில் உள்ள செனட்டர்ஸுக்கும் காங்கிரஸ்மனுக்கும் அழுத்தத்தை ஏற்படுத்தி டெரஃபின் அளவை குறைக்க முயற்சி செய்தார்கள் கடந்த கடந்த முறை நடந்த பொழுது.
ம்.
இந்த முறை என்ன செய்கிறார்களோ தெரியாது. ஆனால் ஒரு சிக்கலான சூழ்நிலைக்கு தான் தள்ளப்படுகிறோம் போல்தான் தோன்றுகிறது. ஆனால் இது ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டில் எவ்வளவு பங்களிப்பு செய்யுமோ தெரியாது. ஆனால் கொஞ்சம் மந்த நிலையை நோக்கி தள்ளலாமோ என்ற பயம் எல்லாருக்குமே வருகிறது. அதுதான் இது
குறிப்பாக இந்த புதிய கட்டுமானங்களை மேற்கொள்ளுகின்ற பொழுது அதற்கான பொருட்கள் விநியோக சங்கிலியில் சில வேளைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே இந்த கட்டிட பொருட்களுக்கான விலை அதிகரிப்பு என்பது வீட்டினுடைய விலையில் கூடுதலான தாக்கத்தை செலுத்தி இருக்கின்றது. முன்னர் இருந்த விலைகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது இப்பொழுது விலை உயர்வுக்கான மற்றொரு காரணமாக பார்க்கப்படுகின்றது இந்த கட்டிட பொருட்கள் மீதான வரி மற்றும் அதற்கான விலைகள் உயர்வு என்ற ஒரு விடயத்தை பார்க்கலாம். அது சில வேளைகளில் இவ்வாறான வரி விதிப்புக்கு பொருட்கள் உட்படுத்தப்படுகின்ற பொழுது அதனுடைய தாக்கமும் வீட்டுச் சந்தையில் பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கும்.
இருக்கும். அண்மையில் நான் ஒரு ஒரு ரூஃப் ஒன்று என்னுடைய கிளைண்ட் செய்ய வேண்டியதாக இருந்தது. அப்பொழுது போன வருடம் ஒரு பங்களோ ஹவுஸோடைய ரூஃப் பிரைஸ் வந்து $2,500 ஒரு கோட்டேஷன் தந்தவர்கள். அப்ப அவர்கள் விண்டர் வந்தபடியே செய்ய முடியவில்லை. இப்பொழுது அவர்கள் திருப்பி இந்த ஆண்டு செய்யும் பொழுது அதில் ஒரு $1000 டிஃபரெண்ட் இருக்கிறது. 2500லேருந்து 3500 சொன்னார்கள். நான் ஏன் என்று கேட்ட பொழுது, முந்தி வந்து இந்த Trump அரசாங்கங்கள் போட்ட டெரஃபால வந்து டைரக்டாகவே Materials வந்து எங்களுக்கு வந்தது சைனாவிலிருந்து. இப்பொழுது என்ன சொன்னா, டெரஃப் Trump வருவார் என்று பயப்பட்ட உடனே இப்ப அமெரிக்காவிலிருந்து வர அந்த அந்த Materials அளவு குறைய ஆரம்பிக்கிறது.
ஆமா.
அப்ப இவர்களால் அந்த அந்த அளவு பிரைஸுக்கு தர முடியவில்லை என்றுதான் சொன்னார்கள். இப்ப இந்த ஒரு நெகோசியேஷன் செய்து ஒரு கொஞ்சம் காசை குறைத்து விட்டார்கள் போன வருஷம் சொன்னபடியால். ஆனால் அதான் நிலைமை. அதே மாதிரி தான் இந்த டயருடைய விலைகளும் கடந்த ஆண்டுகளில் மிக அளவு உயர்ந்தது என்றால் இதே பிரச்சனை தான்.
ம்.
சைனாவிலிருந்து வர சில ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து டெரஃபை இறக்குவதன் மூலமாக அமெரிக்கா இந்த கன்சியூமருக்கான பிரைஸை கூட்டுகிறார். இதுல என்ன என்ன பிரச்சனை வரும் என்றால், இது அமெரிக்கர்களும் எதிர்கொள்வார்கள் என்று நினைக்கிறேன். இங்கே ப்ரொடக்ஷனை செய்யும் பொழுது அந்த ஒரு பொருளுக்கான கோஸ்ட் வந்து மிக உயர்வாக இருக்க போகிறது.
ம்.
ஏன் சைனாவிலிருந்து இறக்குறார்கள் என்றால் அங்கிருந்து வருகிற பொருளுடைய விலை மிக குறைவாக இருக்கிறது.
குறைவானது.
ஸோ அது வந்து கன்சியூமர்ஸுக்கு தான் திருப்பி தள்ளப்படுமோ என்ற கேள்வி எல்லாருக்கும் வருகிறது. இப்ப நீங்கள் கமலா ஹாரிஸ் வந்து பிரச்சாரம் செய்யும் பொழுது அதைத்தான் முக்கியமாக சொன்னார். நீங்கள் டெரஃபை நிறைய போடும் பொழுது அந்த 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 பொருளுக்கான விலை, இந்த டெரஃப் டேக்ஸை வந்து என்ன செய்வார்கள் என்றால் அவர்கள் கன்சூமர்களை தள்ளி போட்டு பெரிய பெரிய கம்பெனிகள் ஒதுங்கிக் கொள்ளும். ஸோ விலை கூடும் என்ற ஒரு பயத்தை ஏற்படுத்த முயற்சி செய்தார்கள்.
ஆமா.
அது வெற்றியளிக்கவில்லை. Trump என்று இந்த எலெக்ஷன் வென்றார். ஆனால் அதுதான் டெரஃபினுடைய விளைவுகள் வந்து பிரைஸுடைய விலைகள் கூடும். அப்பொழுது அஃபோர்டபிலிட்டி இஷ்யூ பெறும், பில்டர்ஸ் யோசிப்பார்கள், சரி கட்டலாம் விடலாம் என்று. இது சந்தையில் ஒரு குழப்பமான நிலையை தொடர்ந்து நீடிக்க போகிறது என்று தான் நான் நினைக்கிறேன்.
ம்ஹ்ம்.
ஆகவே இன்னும் பல விடயங்களோடு நாங்கள் அடுத்த வார நிகழ்ச்சியில் சந்தித்து பல விடயங்களை நேர்களோடு பகிர்ந்து கொள்வோம். உங்களுடைய தொடர்ந்து நீங்கள் தெரிவித்து வருகின்ற ஆக்கப்பூர்வமான கருத்துக்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று நாங்கள் பேசிய விடயங்கள் தொடர்பாக உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்களை சொல்ல வேண்டும் அல்லது சில மாற்றங்களை செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்களுடைய கருத்துக்களை கூட காமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதனை நாங்கள் கிரமமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு ஏற்றாற்போது உங்களுடைய கருத்துக்களையும் நாங்கள் உள்வாங்கக்கூடியதாக இருக்கும் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அது மாதிரி 2 பேருக்கு நன்றி சொல்லணும். 2 பேர்கள் கோல் பண்ணியிருந்தார்கள். கோல் பண்ணி 2 ஆலோசனை கேட்டிருந்தார்கள். அவர்களுக்கு நான் நன்றி சொல்லுவோம். பேர்கள் சொல்ல வேண்டாம், ஆனால் நன்றி சொல்லுவோம். நன்றி.
நன்றி, மீண்டும் சந்திப்போம்.